அண்ணா, ஒரு கிலோ ட்ரெஸ் எடுத்துட்டியா?
பாலு, நானும் ஒரு கிலோ எடுத்துட்டேன். என்னடா நடக்குது இங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு கிலோ துணி 999 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கிறாங்க. அட ஆமாங்க, ஈரோட்டில் கிருஷ்ணா தேட்டர் ஸ்ரீ கிருஷ்ணா மகாலில் ஒட்டுமொத்த ஃபேமிலிக்கான எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் ஒரு கிலோ 999 ரூபா மட்டும்தாங்க. 200 கிராம், 500 கிராம், 800 கிராம், எத்தனை கிராம் வந்தாலும் அந்த கிராமுக்கு ஒரு ரூபான்னு கணக்கு போட்டு இங்கே ட்ரெஸ் சேல்ஸ் பண்றாங்க. பிராண்டட் ட்ரெஸ் எல்லாம் நம்ம ஊருக்கு கொண்டு வந்தவங்க தான் எஸ்எஸ் டெக்ஸ்டைல்ஸுங்க. இவங்க தான் ஸ்ரீ கிருஷ்ணா மகாலில் சேல்ஸ் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. இந்த எக்ஸிபிஷன்ல, அதாவது தீபாவளி டிஸ்கவுண்ட் சேல்ல மென்ஸுக்கு T-shirt, shirt, pant, jeans, track pant, shorts, உமன்ஸுக்கு tops, kurti, palazzo pant, jeans, long top, night dress, கிட்ஸுக்கு பேண்ட், டிஷர்ட், 3/4ன்னு நிறையவே பண்டல் பண்டலாக குவிச்சு வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த ஃபேமிலிக்கான குவாலிட்டியான பிராண்டட்ல ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. மென்ஸ் உமன்ஸுக்கு ரெண்டு பேண்ட் 1000 ரூபா மாதிரிலாம் கூட ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது.
இந்த ஒரு கிலோ 999 ஆஃபர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10ல இருந்து அக்டோபர் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க.
இந்த சேலை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேல் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 9:30 மணி வரைக்கும் நடக்குதுங்க.
இந்த சேல்ஸ் எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா தேட்டரை ரெனோவேட் பண்ண ஸ்ரீ கிருஷ்ணா மகாலில் தாங்க நடக்குது.